இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்த போல என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவர். கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Thank you Lord, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அபிஷேகம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அபிஷேகம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, பெரும் மழையாக பொழிந்திடுமே. கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அறுவடை காலமிதே, தூய ஆவியால் நிரப்பிடுமே. கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அறுவடை காலமிதோ, தூய ஆவியால் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக மாற்றிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அறுவடையின் காலமிதே தூய ஆவியால் நிரப்பிடுமே. சொல்லுங்க, கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அறுவடையின் காலமிதே தூய ஆவியால் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் என்று சொல்லுங்க. இஸ்ரவேலின் தேவன் இந்த புதிய வருஷத்தில் எங்கள் மேல் இறங்கி வருவீராக. ஒழிந்து போகிற ஊழியமே அவ்வளவு மகிமை உள்ளதாய் இருந்தால், ஒழியாத ஊழியம், ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு மகிமையாக இருக்கும் என்று பவுல் சொல்லுகிறார். ஒழிந்து போகிற ஊழியமே அவ்வளவு மகிமை உள்ளதாய் இருந்தால், ஒழியாத ஊழியம், அழியாத ஊழியம், மகிமையான ஊழியத்தை கர்த்தர் உங்க கையில என் கையில கொடுத்திருக்கிறார். அது ஒழியாத ஊழியம், அது அழியாத ஊழியம், மகிமையான ஊழியம், மகத்துவமான ஊழியம். ஓ ஹல்லேலூயா. ரியாந்தா ராகபா ரிபா லரா லிரா ரபா சந்தரா. ரிகா பாபா ரிபா லரா. ஊழியக்காரனே, நீ எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஊழியக்காரியே, நீ எழும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய ஊழியத்தின் அபிஷேகம் இறங்கி வருதா? தேவனுடைய ஊழியத்தின் அபிஷேகம் ரெண்டு விதமான ஒரு காரியத்தை நான் பார்க்க ரெண்டு விதமா இருக்குது. அது ஒரு பெரிய எக்காளம், அது வந்து ஒரு பீப்பி மாதிரி இருக்குது எக்காளம். அதுல ஒன்று கோல்டன் கலரு, ஒன்று வெள்ளி கலரு. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், ஒன்று வெள்ளி என்பது அது தேவனுடைய வல்லமையை குறிக்கிறது. அந்த கோல்டன் கலர் என்பது தேவனுடைய மகிமையை குறிக்கிறது. இது ஊழியத்துக்கென்று அழைப்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இது ஊழியத்திற்கான அழைப்பா? யார் ஒருவன் இதை ஏற்றுக்கொள்ள மனதுடையவனோ அதை ஏற்றுக்கொள்ள கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இறங்கி வருகிறது அந்த அபிஷேகம். ரெண்டு விதமான எக்காளம், ரெண்டு விதமான எக்காளம். Glory to Jesus. Hallelujah, hallelujah. ரெண்டு விதமான எக்காளத்தின் அந்த சத்தம், எக்காளத்தினுடைய அந்த ஓசை. ரியாந்தா ராகாபா ரீபா லாரா தீரா ராபா நீனா நாமா. உனக்கு தான், உனக்கு தான், வாங்கிக்கோ. உனக்கு தான் அபிஷேகம், வாங்கிக்கோ. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Holy Ghost. Thank you, Holy Ghost. Thank you, Holy Spirit. இதோ கண்களை திறக்கிற அபிஷேகம், கண்களை திறக்கிற அபிஷேகம், கண்களை திறக்கிற அபிஷேகம், கண்களை திறக்கிற அபிஷேகம். உங்க கண்ணு மேல வல்லமை இறங்க போகுது. ஒரு ரெட் கலர்ல ஒரு கண்ணு வருது, ரெட் கலர்ல ஒரு கண்ணு வருது. ஆவியானவர் சொல்லுகிறார், இதோ கண்களை திறக்கிற தெளிவிக்கிற அபிஷேகம், தெளிவிக்கிற அபிஷேகம், கண்களை தெளிவிக்கிற தேவன் அபிஷேகம், கண்களை தெளிவிக்கிற தேவன் அபிஷேகம். இதுல தீர்க்க தரிசனத்தின் ஆவி உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ரியாந்தா ராக்கபா ரிபாலா ரபு. அது சொப்பனம் கூட காணுமா, அது சொப்பனம் கூட காணுமா, அது தரிசனம் கூட காணுமா. கிறிஸ்டல் கிளியரா கண்ணை திறப்பாரா? ஓபன் விஷன்ல, ஓபன் விஷன்ல அந்த தரிசனத்தை பாப்பீங்க. அந்த வல்லமை இறங்கி வருது, அந்த வல்லமை இறங்கி வருது. Glory to Jesus, glory to Jesus. என்னால நல்லா பார்க்க முடியுது, அதை என்னால நல்லா பார்க்க முடியுது. ரெட்டிஸா இருக்குது, ரெட்டிஸா இருக்குது. ரியாந்தா ராக்கபா ரிபா லராதீரா ரபா சந்தரா ரிகபபா ரிபலா ரபதீரா ரபனீனா நமோ. ரிகபபா ரிபலா ரபதீரா ரபனீனா நமோ. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், பெலனில்லாதவனே, நசல் கொண்டவனே, சோர்ந்து போனவனே, நீ எழும்பி வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதோ ஒரு பலமுள்ள ஒரு தூதன் அங்கே தூரமா நிற்க காண்கிறேன். ஒரு பலமுள்ளவன், அவனுடைய கால் மட்டும் என்னால் பார்க்க முடியுது. யானை பலத்தை போல ஒரு பலமுள்ளவன் நிற்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு சீயோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொண்டு எழும்பு. இனி துஷ்டன் உன் வழியே வரான், அவனை முற்றிலும் சங்கரிக்கக்கூடிய பட்டயத்தை உன் கையிலே கொடுத்தேன் அல்லவா, மறுபடி திரும்பி வாங்கிக்கொள். வெளியே நிற்கிற தேவனுடைய மனுஷனே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இதோ மறுபடி பட்டயம் இறங்கி வருகிறது, யானைக்கு வந்த பலம் உன்மேல் இறங்கி வருகிறது. தேவனுடைய மனுஷனே, நீ எழும்பி வா என்று கர்த்தர் அறைகூவல் விடுகிறார். எழும்பு சீயோனே, எழும்பு சீயோனே, உன் வல்லமையின் பராக்கிரமத்தை தரித்துக் கொள் என்று கர்த்தராகிய தேவன் உரைக்கிறார். ரியாந்தா ராகாபா ரிபா லராதிரா ரப சந்தரா ரிகபா ரிபலா ரபதீரா ரபனீனா நமோ. ஆயுத சாலையிலிருந்து, கர்த்தருடைய ஆயுத சாலையிலிருந்து பட்டயங்களுடைய ஓசைகள் கேட்கிறது. பட்டயங்கள் உராசுற ஓசை, பட்டயங்கள் உராசுற ஓசை. அது தங்க முலா பூசப்பட்டிருக்கிற பட்டயமா இருக்கிறது. யுத்தத்துக்கு யார் ஆயத்தம்? யுத்தத்துக்கு யார் ஆயத்தம் என்று கர்த்தர் கேட்கிறார். யுத்த சேனையே, யுத்த புருஷியே, யுத்த புருஷனே, உன் பண்டக சாலையிலே உனக்கு பட்டயம் இருக்கிறது, அதை எடுத்துக்கோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. சில பேர் பாக்குறீங்க அதை, சில பேர் பாக்குறீங்க அதை, சில பேர் அதை அனுபவிக்கிறீங்க. அதை கேட்டு வாங்கிக்கோங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. ரியாந்தா ராக்காபா ரிபாலா ரபதீர ரபானினா நபு. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த பட்டயத்தை கேட்டு வாங்குங்க. உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. தேவ தூதர்கள் அதை உராசுறாங்க. தேவ தூதர்கள் அதை உராசுறாங்க. அதுல சத்தம் கேட்குது. ஓ லார்ட், உமக்கு நன்றி. அதுல தண்டாயுதம் இருக்குது, அஸ்திராயுதம் இருக்குது, தேவனுடைய முக்கூறுள்ள ஆயுதம் இருக்குது. இதெல்லாம் இருக்குதா? கர்த்தர் சொல்றாரு, எது வேணுமோ கேளுன்னு சொல்றார். எது வேணுமோ கேளு கர்த்தர் சொல்றார். Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Holy Ghost. Thank you, Holy Ghost. Thank you, Holy Spirit. ஒரு அபிஷேகத்தின் தைலம் தலை மேலிருந்து கீழே இறங்க காண்கிறேன். உங்கள் தலையிலிருந்து கீழே வரை இறங்க காண்கிறேன். எண்ணெயை போன்ற ஒரு அபிஷேகம் இறங்கி வருகிறது. அதுலயுமே ரெட்டிஸான கலர் இறங்குது. அதுலயுமே ரெட்டிஸான கலர் இறங்குது. இதெல்லாம் ஊழியத்துக்கு கர்த்தர் பிரித்தெடுக்கக்கூடிய காரியமா? ஊழியத்துக்கு கர்த்தர் பிரித்தெடுக்கக்கூடிய காரியமா? இன்னும் நீ சும்மா இருப்பது எப்படி என்று கர்த்தர் கேட்கிறார். இன்னும் நீ சும்மா இருப்பது எப்படி? நீ சும்மா இருப்பது எப்படி? நீ எழுந்து ஓட வேண்டியவன் அல்லவா? நீ ஓட வேண்டியவன் அல்லவா? நீ நடக்க வேண்டியவன் அல்லவா? நீ கர்த்தருக்கென்று விஸ்தாரமாய் நடந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டியவன் அல்லவா? ஏன் முடங்கி படுத்தாய் யூதாவே? நீ ஏன் முடங்கி படுத்தாய்? உன்னை எழுப்புகிறவர் கர்த்தர் அல்லவா? உன்னை எழுப்புகிறவர் கர்த்தர் அல்லவா? Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. உன் அரையை கட்டிக்கோ என்று கர்த்தர் சொல்றாரு. உன் அரையை கட்டிக்கோ. Thank you, Master. Thank you, Master. Thank you, Master. உங்கள் அரையை கட்டிக்கொண்டு எழும்புங்க. உங்க அரையை கட்டிக்கொண்டு எழும்புங்க. உங்க அரையை கட்டிக்கொண்டு எழும்புங்க. உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. ஓடுகிறவனோடு உங்கள் ஓட்டத்தை ஓட்டிக் கொள்ளுங்க. ஓடுகிறவனோடு உங்க ஓட்டத்தை ஓட்டுங்க. ரியாந்த ராக்காபா ரிபாலா ரபதீர ரபனீன நமரிக்க பாபு தீரா ரம சந்த ராக்கபோ. நம் நடுவிலே தேவ தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ரெக்கைகளோடும் செட்டைகளோடும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சபையை சுற்றிலும் உள்ளும் புறமுமாய் தேவ தூதர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிரசன்னம் பனி போல இறங்கிக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய வல்லமை மகிமையாய் இறங்கிக் கொண்டிருக்கிறது. உணரத்தக்கவன் உணர கடவன், அனுபவிக்கத்தக்கவன் அனுபவிக்க கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிமி காரா ரிமி காபோ ரிமி லாரா தீரா ராபா சந்தா ராக்கபோ ரிக்கா பாபா ரிபி லாரா தீரா ராபா நீனா நாமோ. என் முத்திரையை, என் முத்திரையை இதோ இவர்கள் நெத்தியிலே போடும்படி தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில பேருடைய நெத்தியிலே சிலுவை அடையாளம் முத்திரிக்கப்பட போகிறது. அது ஜெபிக்கத்தக்கதான வல்லமையா? அது ஜெபிக்கத்தக்கதான வல்லமையா? உன்னை ராத்திரி 3 மணி நேரத்துல, ராத்திரி 3 மணி வேளையில எழுப்பி ஜெபிக்க வைக்கக்கூடிய அந்த முத்திரை, அந்த முத்திரை அது சிலுவை அடையாளமாய் தேவ தூதர்கள் போட ஆரம்பித்து விட்டார்கள். வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. கர்த்தர் கொடுத்த கிருபை வாங்குங்க. கர்த்தர் தந்த கிருபை கேளுங்க. கர்த்தர் தந்த வல்லமையை கேளுங்க. அந்த அபிஷேகத்தை கேளுங்க. அந்த மகிமையை கேளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவர் எங்கேயுமே இல்லை, இங்கதான் இருக்கிறாரு. ஆவியானவர் நம்மளை விட்டு போகல, இங்கதான் இருக்கிறார். அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. சமாதானத்தை சொல்லுகிறவனுடைய சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது கர்த்தர் காமிக்கிறார். சமாதானத்தை சுவிசேஷம் அறிவிக்கிற தேவனுடைய சுவிசேஷகியே, தேவனுடைய சுவிசேஷகனே, உன் பாதங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது என்று கர்த்தர் உன் கால்களை வர்ணிக்கிறார். Thank you Lord, thank you Lord. உன் பாதங்கள் கர்த்தருடைய பார்வையில அருமையா இருக்குதாம், மேன்மையா இருக்குதாம், புகழ்ச்சியா இருக்குதாம், புதுமையா இருக்குதாம். ஆண்டவர் உன் கால்களை மேன்மைப்படுத்தி வைக்கிறார். மான் கால்களை போல உன் கால்களை உன்னதத்துக்கு ஏற பண்ணுகிறார், உன்னதத்துக்கு ஏற பண்ணுகிறார். உயர்ந்த ஸ்தலங்கள் மேல் ஏற பண்ணி என் மகிமையை உனக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். Glory to Jesus, glory to Jesus. அந்த ரகபா ரிபி லாரா லீரா ரபா நீனா நமோ. ஏன் உனக்குள்ளே பயம்? ஏன் உனக்குள்ளே நடுக்கம்? ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்கலாம் என்று ரெண்டு நினைவாய் நீ ஏன் நிற்கிறாய்? சுவிசேஷத்தை அறிவிக்கலாமா, அறிவிக்க கூடாதா? அறிவிச்சா ஏதாவது பிரச்சனை ஆகுமா என்று நீ ஏன் தயக்கம் கொள்கிறாய்? அந்த தயக்கத்தை எடுத்துக் கொள்படியாக உன் இருதயத்துக்குள்ளே கர்த்தருடைய அக்கினி இப்பொழுது கொழுந்து விட்டு எரிய போகிறது. அந்த தடைகளை உடைக்கும்படி, அந்த தயக்கத்தை எடுத்துக் கொள்ளும்படி, அந்த தைரியத்தை வரவழைக்கும்படி ஆவியானவர் உனக்குள்ளே அக்கினியை போடுகிறார். தைரியமாய் திடன் கொண்டு எழும்பு, திடன் கொண்டு எழும்பு, ஓ பலம் கொண்டு எழும்பு. பூமியின் தூளிலிருந்து கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார் அல்லவா? தேவனுடைய சுவிசேஷம் சொல்ல கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். தைரியமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. வேலை செய்யற இடத்துல யாருக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷன் உனக்கு விரோதமா என்ன செய்ய முடியும்? Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. எழுப்புதலின் காலத்தில் இருக்கிறோம். எழுப்புதலின் கூட்டங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எழுப்புதலிலே கர்த்தர் எவர்களை நினைத்தாரோ அவர்களை சேர்த்து கொண்டே இருக்கிறார். நினையாத ஜாதி வரும், நினையாத ஜாதி வரும், நீ அழையாத ஜாதி வரும், நீ நினைத்து பார்க்கிறாத ஜாதி உன்னிடத்தில் திரும்பி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ நினைத்து பார்த்திருக்க மாட்ட, நீ யோசித்து பார்த்திருக்க மாட்ட. அப்படிப்பட்ட ஜாதிகளை சபைகளுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வரக்கூடிய காலம் இதோ வெகு சமீபமாயிற்று என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அது கூட்டம் கூட்டமா வருமா? அது கூட்டம் கூட்டமா வருமா? இந்த சபை மாத்திரம் இல்ல, உலக லெவல்ல, இந்தியா லெவல்ல கர்த்தர் சொல்றாரு. ஒரு பெரிய பெரிய சாம்பியனா இருக்கக்கூடிய ஜாதி அவனை கர்த்தர் அசைச்சி அவனுடைய கோட்டை கொத்தளங்களை உடைச்சி நான் தான் கர்த்தர் என்பதை கர்த்தர் நிரூபிக்க போகிறாரா? Thank you master, thank you master, thank you master, thank you master, thank you Lord, உமக்கு நன்றி அப்பா. Thank you Lord, உமக்கு நன்றி அப்பா. Thank you Lord, உமக்கு நன்றி அப்பா. நிமிகாபா ரிபி லாரா தீரா ராபா நீனா நாமா ரிகா தீரா ராபா சந்தா ராக்கபோ ரிபி லாரா தீரா ராபா நீனா நாமோ ரிகா பாபோ. சாட்சி பிரமாணத்தோடு, சாட்சி பிரமாணத்தோடு, வாசனை வீசுகிற திரவியத்தோடு தேவ தூதர்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். சாட்சி பிரமாணம் என்றால் ஒரு புத்தகத்தை கையில வைத்திருக்கிறார்கள். வாசனை திரவியம் என்றால் ஒரு குப்பியை கையில வைத்திருக்கிறார்கள். இவர்கள் எதிர்பார்க்கிறது சாட்சி, இவர்கள் எதிர்பார்க்கிறது நற்கந்தங்கள், இவர்கள் எதிர்பார்க்கிறது கனி கொடுக்கிற வாழ்க்கை, இவர்கள் எதிர்பார்க்கிறது உத்தமத்தின் வாழ்க்கை. இதை எதிர்பார்க்கும்படியாக ஓ தேவதூதர்கள் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். யார் எனக்காக என்னுடைய சாட்சி பிரமாணத்தை கை கொள்வான், யார் என்னுடைய வாசனையை தெய்வீக வாசனை வெளிப்படுத்துவான் என்று ஓ எதிர்பார்த்து காத்திருக்கிற தேவதூதர்கள் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண் அசைவுக்கும் அவர்களுடைய கை அசைவுக்கும் இதோ காத்திருக்கிறார்களே, அவர்கள் காத்திருக்கிறார்கள். யார் ஒருவர் ஒப்பு கொடுக்கிறாரோ அவன் மேல் அந்த மகிமை இறங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சாட்சியின் பிரமாணம், வாசனையின் பிரமாணம். கர்த்தர் சொல்றாரு, சாட்சியின் பிரமாணம், வாசனையின் பிரமாணம். வாசனை வீசுகிற தேவதூதர்கள், அதிலே தைலத்திலிருந்து வாசனை, இன்னும் பிரமாணம் கையில ஒரு புத்தகத்தை சுருளோடு புத்தகம் விரிக்கப்பட்டிருந்தது, அது சாட்சியின் பிரமாணமா. இதற்காக தேவதூதர்கள் கங்கலாய்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, நீங்க தான் ஜெபம் பண்ணணும். அந்த சாட்சி பிரமாணத்தோடு ஒரு தேவதூதர், அந்த வாசனையோடைய தேவதூதர்கள், வாசனையோடு இருக்கிற அந்த அந்த தைல குப்பியோடு இருக்கிற தேவதூதர்கள் நம்ம நடுவில் இருக்கிறாங்க. நல்லா பார்க்க முடியுது. அந்த தைலம் லைட் கலர்ல வெளிர் நிற மஞ்சள்ல இருக்கு. அந்த தைலம் வெளிர் நிற மஞ்சள்ல இருக்குது. அந்த தைலம் அது நம்ம மேல இறங்க போகிறது, அது நம்ம மேல இறங்க போகுது. அது வாசனை திரவியமா, அது வாசனை திரவியமா. சில பேர் மேல வாசனை வீசும். சில பேருடைய முகத்துல நீங்களுடைய மூக்குல நுகர கூட முடியலாம், எனக்கு தெரியல. ஆவியானவர் எனக்கு உணர்த்தது, நான் உங்களுக்கு சொல்றேன். ரியாத்தா ராக்காபா ரிபி லாரா தீரா ராபா நீனா நாமா ரிகா பாபா தீரா ராபா சந்தரா கபோ ரிகபாபா ரிபாலா ரபதீனா ரபனீனா நமோ. ஆமென், ஆமென், ஆமென். ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, அதை ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஊற்றுங்க. தேசங்கள் தத்தளிக்கும், தேசங்கள் தத்தளிக்கும். தெரு வீதியிலே ஜனத்தின் கூக்குரல் அகோரமாய் கேட்கிற ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். தெரு வீதியில அகோரமா கூக்குரல் விடக்கூடிய ஒரு பெரிய ஒரு கூட்டம். அது நம்முடைய வெளி மாநிலங்களை பார்க்க முடியுது. வெளி மாநிலமா இருக்குது. அது என்ன கூக்குரல் என்றால் சேதங்களாய் இருக்கிறது. அது என்ன சேதம் நம்மளால என்னால அது துல்லியமா சொல்ல தெரியல. ஆனா சேதம் என்ன சேதம்? ஒண்ணு பூகம்பமா இருக்கலாம், இல்லை தீப்பிடிச்சு எரியக்கூடிய காரியமா இருக்கலாம், இல்லை அணுகுண்டு மேலிருந்து கீழ் விழுற அந்த மாதிரி கான்செப்டா கூட இருக்கலாம். ஆனால் மக்களுடைய ஓங்காரத்தின் குரல் எல்லா பில்டிங்கை விட்டு வெளியே வந்து நிற்கிறான். பெரிய பெரிய பில்டிங்கை விட்டு வெளியே வந்து நிற்கிறான். ஆவியானவர் சொல்கிறார், மக்களுக்கு தத்தளிப்பு வருகிறது, மக்களுக்கு தத்தளிப்பு வருகிறது. கூக்குரலின் சத்தம் ஓங்காரமை பரலோகத்தை வைத்து கூப்பிடுகிறது. இதற்காக உத்தரவாதம் பண்ணி ஜெபம் பண்ண வேண்டியது நீ அல்லவா என்று கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். இதோ அழிவை நோக்கி உன் தேசம் போய் கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய மக்கள், பெரிய பெரிய கூட்டம் ஆயிரம் ஆயிரமாய் அழிய போகிறான். ஆண்டவர் அதற்கு தடுத்து நிறுத்தும்படியாக, அந்த சுவரை அடைக்கும்படியாக ஒரு மனுஷனை கர்த்தர் தேடுகிறார். அது எசேக்கியேல் போன்ற மனுஷன் கர்த்தருக்கு தேவையா? என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருற்றுமான நலமாயிருக்கும் என்று எரேமியா போன்ற தேவனுடைய மனுஷன் தேவையா? இதோ மோசேயை போன்று திறப்பின் வாசல் நிற்கத்தக்கதான அந்த மனுஷன் தேவையா? ஆபிரகாம் போன்று லோத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நின்று நீதிமானாய் கெஞ்சக்கூடிய மனுஷன் தேவையா கர்த்தருக்கு? அந்த வல்லமை இறங்கி வருது, அந்த வல்லமை இறங்கி வருது. இது மனதுருக்கத்தின் ஆவி என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது பரிந்து பேசுற இன்டர்செஷன் பிரேயர், பரிந்து பேசுற ஆவி என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. ஆவியானவரே, ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை எங்கள் வாழ்க்கையில செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில மாத்திரமல்ல, முழு உலகத்தில் நிறைவேறட்டும், தமிழ்நாடுகளில் நிறைவேறட்டும், இந்தியாவில் எல்லா எல்லைகளில் நிறைவேறட்டும், எல்லா கண்டங்களிலும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா. தேவ சித்தம் நிறைவேறட்டும். கர்த்தருடைய கூக்குரலின் சத்தம் எல்லாருடைய காதுகளில் ஒலிக்கட்டும். கர்த்தரை தரிசிக்கட்டும், கர்த்தருக்காக வைராக்கியமா வாழட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவன் அவனுக்கு கிரீடங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது, கிரீடங்களிலே முத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. அது அவனவன் கர்த்தருக்கென்று பாராட்டுகிற வைராக்கியத்தின்படி அப்படியே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிரீடங்கள் நிறைய இருக்குது, வினோதமா இருக்குது. அதுல முத்துக்களும் வினோத வினோதமா வைக்கப்படுது. நீங்கள் பார்த்திருப்பீங்க, ராஜாக்களுக்கு வைக்கப்பட்ட கிரீடங்களை நீங்கள் படங்களை பார்த்திருப்பீங்க. அதை விட பயங்கரமா இருக்குது, ஜொலிக்குது. அதுல முத்துக்கள் பயங்கரமா ஜொலிக்குது. அதுல நிறைய பேர் யார் நிக்கிறாங்கன்னா ராணிகளா நிக்கிறத பாக்குறேன். நிறைய ஜென்ஸை விட லேடிஸா நிறைய பேர் நிக்கிறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நல்லா ஹேண்ட்ஸம்.
நான் கருப்பா யாருமே நான் பார்க்கல. நான் பார்க்கிற அந்த கூட்டம் எல்லாம் நல்ல செக்க செவேன்னு நல்ல நல்ல பியூட்டியா இருக்கிறாங்க. அது மேல நல்ல நல்ல வெல்வெட் கலர்ல அந்த பர்பிள் கலர்ல நல்ல ட்ரெஸ் போட்ட மாதிரியும், அதனுடைய தலை மேல நல்ல கிரீடங்கள் அணிந்த மாதிரியும், அந்த கிரீடங்களுக்கு மேல நல்ல நெத்தி சூடி இருக்கிற மாதிரி உயர்த்தப்பட்டிருக்கிறதையும், அதுல நல்ல முத்துக்கள் ஜொலிக்கிறதையும் பார்க்கிறேன். இதெல்லாம் ஊழியத்திலே கர்த்தராலே பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெகுமதியா, வெகுமதியா, ஒரு பெரிய பிரைஸா. Thank you master, thank you master, thank you master, thank you Lord. ஊழியத்தை பத்தியே ஆவியானவர் பேசிட்டு இருக்காரு. என்னன்னு எனக்கு தெரியல. நான் நினைச்சது வேற, ஆவியானவர் என்ன பேசுறதே வித்தியாசமா இருக்குது. எல்லாரையும் ஊழியம் செய்ய வைக்கணும்னு துடிக்கிறார் ஆவியானவர். உங்க இருதயத்திலே கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு பாரத்தை இறக்க சித்தம் வைத்திருக்கிறார். எனக்கு தெரியல, நான் எங்கேயோ ஒண்ணு யோசிச்சு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் ஆவியானவர் என்னை ஏவ துவக்கிறது எல்லாமே மினிஸ்ட்ரி, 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 ஊழியம், ஊழிய வாஞ்சை, ஊழிய தரிசனம், ஊழிய தாகம், ஊழிய ஏக்கம், ஊழிய அந்த வைராக்கியம். போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்குது. எலியாவே, நீ எழும்பி சேவை செய் என்று எலியாவை பார்த்து சொன்ன கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நிறைய தூரம் போக வேண்டியிருக்குதான். பலவீனப்பட்டாலும் பரவாயில்ல, சுகவீனப்பட்டாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, மாண்டு போனாலும் பரவாயில்ல, நீ கர்த்தருடைய வேலையை செய்வாயா என்று கர்த்தர் அதிகாரத்தோடு கேட்கிறார். கர்த்தர் அதிகாரத்தின் குரலோடு கேட்கிறார். என்னால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. நீ மாண்டு போனாலும் சரி, நீ செத்து போனாலும் சரி, நீ விழுந்து போனாலும் சரி, ஆனால் நீ வேலையை ஜாக்கிரதையாய் செய்வாய் என்று கர்த்தர் வைராக்கிய துணியோடு கேட்கிறார். நிமி கபா ரிபி லரா தீரா ரபா சந்த ராக்கபோ ரிபி லரா தீரா ரபா சந்த ராக்கபோ ரிகபபா ரிபலா ரபதீரா ரபனி நனமோ. வாலிப தம்பியே, வாலிப தங்கச்சி, ஒன்றாவது சங்கீதத்தை கர்த்தர் நினைவு கூறுகிறார். ஒன்றாம் சங்கீதம், பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரனுடைய உட்காரும் இடத்தில் உட்காராதே, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாதே. கர்த்தருடைய வேதத்தில் இரவு பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று. அந்த மூணு காரியத்தை கட் பண்ணு. பரியாசக்காரன், பாவி, துன்மார்க்கன், இவனை கட் பண்ணிவிட்டு நீ வித்தியாசமான பாதையில வா. ஏன் நீ வித்தியாசமா இருக்க என்று ஒருத்தன் கேட்பான். நான் கர்த்தருக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லு. அப்பொழுது என்ன வித்தியாசம், இப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டேன்னு கேட்பான். அப்பொழுது சத்தியத்தை நீ சொல், அவன் சத்தியத்தை மேய்ந்து கொள்வான். சத்தியப்பொருளாகிய கிறிஸ்து அவனை கர்த்தருக்குள்ளே நடத்த உனக்கு கிருபை தருவார். சத்தியம் அவனை விடுதலையாக்கும். குமாரன் அவனை விடுதலையாக்குவார். கர்த்தருடைய ஆவியானவர் அவனை விடுதலையாக்கி சபைக்குள்ளே நிலைநிறுத்துவார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you, Lord. Thank you, Holy Spirit. தேவ பிரசன்னத்துக்காக நன்றி. தெய்வீக மகிமைக்காக நன்றி. உடைக்க முடியாத ஒரு கோத்திரம் இருக்குது, உடைக்கவே முடியாது எவனாலும். அந்த கோத்திரத்தை நம்ம சபைக்கு கர்த்தர் கொண்டு வர என்று வாக்கு பண்றார். முரட்டு இனம் உள்ளவன், முரணன், அவன் உலக லெவலில் பெரிய ஆளு, இந்தியாலே அவன் டஃப் கொடுக்கிறவன். அப்படிப்பட்ட கோட்டைகளை என்னால் பார்க்க முடியுது. லேடிஸ் தான், ஜென்ட்ஸ் கிடையாது, லேடிஸ். அவங்க ஆண்டவரை பத்தி தெரியும், ஆனா ஆண்டவரை அவங்க கும்பிடல. ஆனா புறவினத்தார் வைராக்கியமான கோட்டையில் உள்ளவன். கர்த்தர் அப்படிப்பட்டவனெல்லாம் கொண்டு வருவார், கொண்டு வரேன்னு வாக்கு பண்ணுகிறார். முரட்டு ஜாதி. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். குமாரனாகிய கிறிஸ்துவை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியாகிய தேவனை ஸ்தோத்தரிப்போம்.